அவன் இல்லாம உன்னால இருக்க முடியும்னு அவனுக்கு நீ புரிய வச்சிட்டல. ஒன்னு சொல்லவா, அவன் தப்பு பண்ணிட்டேன்னு சாரி சொல்ல வரல, நான் ஏன் இதெல்லாம் பண்ணேன்னு புரிய வைக்க தான் வந்திருக்கான். அவனோட சுச்சுவேஷன் கொஞ்சம் நினைச்சு பாரு. நீ இப்படியெல்லாம் பண்ணுவேன்னு அவன் நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டான். நமக்கு நம்பிக்கையானவங்க நம்மளை ஏமாத்தினா அதோட பெயின் எப்படி இருக்கும்னு தெரியுமா? அவன் இல்லாம உன்னால இருக்க முடியும்னு அவனுக்கு நீ புரிய வச்சிட்டல. ஒன்னு சொல்லவா, அவன் தப்பு பண்ணிட்டேன்னு சாரி சொல்ல வரல, நான் ஏன் இதெல்லாம் பண்ணேன்னு புரிய வைக்க தான் வந்திருக்கான். அவனோட சுச்சுவேஷன் கொஞ்சம் நினைச்சு பாரு. நீ இப்படியெல்லாம் பண்ணுவேன்னு அவன் நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டான். நமக்கு நம்பிக்கையானவங்க நம்மளை ஏமாத்தினா அதோட பெயின் எப்படி இருக்கும்னு தெரியுமா? அவன் இல்லாம உன்னால இருக்க முடியும்னு அவனுக்கு நீ புரிய வச்சிட்டல. ஒன்னு சொல்லவா, அவன் தப்பு பண்ணிட்டேன்னு சாரி சொல்ல வரல, நான் ஏன் இதெல்லாம் பண்ணேன்னு புரிய வைக்க தான் வந்திருக்கான். அவனோட சுச்சுவேஷன் கொஞ்சம் நினைச்சு பாரு. நீ இப்படியெல்லாம் பண்ணுவேன்னு அவன் நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டான். நமக்கு நம்பிக்கையானவங்க நம்மளை ஏமாத்தினா அதோட பெயின் எப்படி இருக்கும்னு தெரியுமா?